அனைவரையும் மிக்க மிக்க மகிழ்ச்சியுடன் நம் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடி பசலை செடிக்கு கொண்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டு தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா, சஞ்சட என் கட்டி பிடிச்சிருக்கேன் இந்த செடி பசலை. இன்னைக்கு நம்ம வந்து செடி பசலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த செடி பசலைக்கு வந்து நிறைய பேர் இருக்கு. நம்ம பார்க்கலாமா? பசலை கீரை, செடி பசலை, குத்து பசலை, குத்து குத்து பசலை, அப்புறமா சிலோன் பசலை, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த செடி பசலைக்கு இருக்கு. இதுல வந்து எல்லா செடிகள் எல்லா கீரைகள் இருக்கிற மாதிரி முக்கியமா இரும்பு சத்துக்கள் வந்து இது வந்து இதுல வந்து நிறைய இருக்கு. பொதுவா இது வந்து நம்ம நம்ம நம்மள மாதிரி என்ன மாதிரி சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகளுக்கு வந்து இப்ப சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப எனர்ஜிட்டிக்கா இருப்பாங்க. பிளஸ் அப்புறமா இது இப்ப நம்ம வந்து இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கால்சியம், பாஸ்பரஸ், அயன் நிறைய இருக்கு. இந்த அயன் வந்து அயன் வந்து ரொம்ப நிறைய இருக்கு. அப்புறமா விட்டமின் இருக்கு. Vitamin A, vitamin B, vitamin C, அப்புறமா விட்டமின் கே இருக்கு. இந்த செடிப்பசலையில் வந்து இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா செடிப்பசலை தெளிக்குதுன்ட்டு பாருங்க. இதுல இருக்க பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. My favourite pink. இங்க பாருங்க, செடி பசலை செடி பசலை வந்து நல்லா குளிர்ச்சியை தரும்.
குளிர்ச்சி தரும்.
ஆனா வந்து சளி, ஆஸ்மா பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க வந்து இத வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு சாப்பிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆத்மா வந்து சீருக்கும் நல்லா இருக்கும்.
அப்புறமா இந்த கிட்னி லங்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. செடி பசலை வந்து கிட்னி ஸ்டோனை கூட கரைச்சிடும். நம்ம வந்து சமைக்கும் போது நல்லா த தண்ணி ஊத்தி சமைக்கணும். சாப்பிடும் போது தண்ணி வந்து அப்படியே கீழே ஊத்திடக்கூடாது. அந்த தண்ணியும் சேர்த்து சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து மொத்த சக்தியும் கிடைக்கும். அந்த தண்ணியில தான் நம்மளுக்கு வந்து அந்த சக்தி இருக்கு. இப்ப என் தம்பி வந்து சாப்பிட போறான். வசதிய கொழுந்தா இருக்கிறத கூடி நம்ம வந்து பச்சையா சாப்பிடலாம். நான் போச்சு கொடுப்பேன். சை ஆக்காட்டு. இப்ப பாருங்க எவ்வளவு அழகா சாப்பிடலான்ட்டு. அடுத்தது பொரிச்சுக்கிறேன். உம் இந்த ஆ பாருங்க எவ்வளவு அழகா சாப்பிட்டுட்டான். இந்த செடி பசலை வந்து அவ்வளோ நல்லது. எவ்வளவு சத்துக்கள் சொன்னேன்? ஃபைவ் சத்துக்கள் இருக்கும். இப்ப நம்ம சைஃப் தம்பிக்கு இன்னொரு கொடுக்கலாமா? பாருங்க எப்படி கருக்கு முடி. இங்க பாருங்க எவ்வளவு குடுக்கிறேன்னு பாருங்க. எனக்கு கொடுப்போம் தம்பிக்கு.
தம்பிக்கு ரொம்ப ஆசையா இருக்கு சாப்பிடணும். குடி. தம்பி வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி நிறைய சீத்தாப்பழம் அப்புறமா துளசி இது எல்லாமே சாப்பிடுவேன். தம்பிக்கு வந்து எல்லா கீரைகளும் பிடிக்கும். முக்கியமா தண்டங்கீரை, செடி பசலை எல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்க வீட்டுல செடி பசலை மட்டும் இல்ல, மத்த எல்லா கீரைகள், செடிகள், மரங்கள் வச்சு ஆரோக்கியமா இருங்க. வச்சு அதோட காய்கறிகளை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. ஆரோக்கியமான உலகத்தை படைப்போம். நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் மலரட்டும். ஆரோக்கியமான உலகத்தையும் படைப்போம். சொல்லுங்க, நீ சொன்னாதான் கேட்பாங்க. நம் வீட்டு தோட்டம் மலரட்டும் சொல்லு. சொல்லு தம்பி,
நம்பி தோட்டம்
சத்தமா சொல்லு.
நம்பி தோட்டம் அனைவர் வீட்லயும் மலரட்டும். டன் டடாய். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா
பிடிச்சிருச்சுன்னா இல்ல, இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க லைக் பண்ணுங்க. சொல்லு.
இந்த வீடியோ கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம
டிங் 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 பெல் ஐகானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மறந்துடாதீங்க. இந்த செடி பசலை உங்க வீட்ல வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க.
மறந்துடாதீங்க.
பாய்.
பாய்.
இந்தா உனக்கு நிறைய பூ எல்லாம் கொழுந்துலாம் இருக்கு. இந்தா, அட்டு. அட்டு, அட்டு, அட்டு. அம்மா, அம்மா, அம்மா. கை கொடுத்துடு. வாங்கிக்கிட்டே இருக்கு. ஆட்டுக்குட்டி அமைதியா இரு ஆட்டுக்குட்டி. இன்னைக்கு எங்க வீட்ல மத்தியானத்துக்கு உணவு இந்த செடி பசலை தான். இதை வந்து நம்ம வந்து அப்படியே பொரிச்சு இலை இலையில பொரிச்சு தண்டை வந்து எடுத்து வச்சா வளரும். நம்ம பொரிப்போம். இந்த மாதிரி இப்படி நல்லா நம்ம உடைச்சிட்டு பாருங்க, இந்த மாதிரி நான் நல்லா உடைச்சிருக்கேன், எடுத்தாச்சு. நீ பாருங்க எவ்வளோ அழகா எடுத்தாச்சுன்ட்டு. இதை எடுத்து இந்த மாதிரி நம்ம செடி வச்சோன்னா வளர்ந்துடும். நம்ம வந்து இப்போ நிறைய பொரிச்சிருவோம். இதில் நம்ம வந்து சாஃப்டாக இருக்கிற தண்டை வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திக்காக இருக்கிற தண்டை வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல பொரிச்ச அப்படி வச்சாலே வளர்ந்துரும். பாருங்க, நம்ம வைக்கலாம். பாருங்க, தண்டு அப்படியே வச்சோன்னா வளர்ந்துரும்.